கட்சியில் சீமான் அவர்களுக்கு என்ன சொல்கிறேன்னு சொன்னால், உங்களை விவசாயம் வந்து ஒரு பையன் உங்கள்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டோன்னே நீங்கள் எப்படி அதை எப்படி உங்களை காப்பாற்றிக்கிறீங்க தெரியுங்களா? ஒரு கோபமாக பேசி தனக்குத்தான் எல்லாமே தெரியும் இந்த மாதிரி நாலு திருக்குறளை சொல்லி அறிவாற்றல் சமுதாயத்தை சார்ந்தது கற்றனா நாய பயனன்கொள் வாளறிவன் நற்றார் தொழார் எனின் என்று திருக்குழுவர் திருவள்ளுவர் சொன்னது என்னன்னு தெரியுமா அப்படிங்கிறது. தமிழ் மொழி எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? அது தமிழுக்கு துணையாக இருந்த மெய்யெழுத்து இல்லாமல் தமிழ் மொழி வந்ததில்லை. அதில் இருக்க 10 உயிர்மை ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகரா குறுக்கம், அவுகரா குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், இதெல்லாம் சேர்ந்து தமிழுக்கு இவ்வளோ உறுதுணையாக இருந்த இந்த தமிழை எப்படா விட்டுட்டு அமெரிக்காவில் போய் பிள்ளைய படிக்க வைக்கிற? இந்த மாதிரி கேட்குற கேள்வி ஒன்று, சொல்கிற அது ஒன்று. நம்ம எல்லா குழந்தைங்க எல்லாமே படிச்சுட்டே வந்திருப்பாங்க. ஐபிஎஸ் அதிகாரிலேருந்து எல்லாருக்குமே படிச்ச இல்லைங்க, எல்லாருக்குமே தெரியும். அதை 4 வார்த்தையை தெரிஞ்சு வச்சுட்டு அது ஆன்சர் இல்லைன்னா என்ன சொல்லணும் தெரியுமா? நீங்கள் ஒரு நடிகர் வந்து விவசாயிகளுக்கு வந்து அவங்க என்ன பண்ணிருக்காங்க, டாக்ஸிலாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, சரிங்களா? சில பேர் அந்த பையனுக்கு வந்து எல்லாருக்கும் விவசாயம் இல்லாட்டி, விவசாயத்துறை இல்லாட்டி என்ன பண்ணுவாங்க, நீ வாங்குடா, நீ குத்தகைக்கு வாங்குடா, ஏன்னா ஆக்ரோஷம், உங்கள் ஆணவம், அதை காட்டக்கூடாது. அது கூட பணம் இல்லாட்டி, ஒரு விவசாய நிலம் வாங்குறதுக்கு பணம் இல்லாட்டி என்ன பண்ணுவான், தொழில் தான் அதான் பண்ணுவான். விவசாயம் வேணும், விவசாயம் முக்கியம். அந்த விவசாயத்துக்கு விளைச்சலுக்கு பணம் கொடுக்கணும். விவசாய நிலத்துல வந்து அந்த எல்லா பயிர்களுக்கு விளைச்சல் அதிகமாகணும்னு சொன்னா தொழில்துறைகளும் வணிக மேலாண்மை தொழில்துறை இது எல்லாம் முன்னேறி இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அங்கே விவசாயம் என்ன பண்ணும், விலைவாசியெல்லாம் அதிகரிக்கும். ஸோ இதெல்லாம் யாருக்கு உண்டது, ஒரு தனி சாப்டர், அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பையன் சொன்னதுக்கு என்ன சொன்னீங்க, என்ன பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்? சரி, எத்தனை பேருக்கு விவசாயம் குத்தகைக்கு வாங்க கூட பணம் இல்லை, அவன் ஏதாவது வெளி தொழில் தான் போவான். இதை யார் கண்ட்ரோல் பண்ணணும், இதை யார்கிட்ட போய் சொல்லணும்? எங்ககிட்டே சொல்கிறீங்களே, எல்லார்ட்டையுமே சொல்கிறீங்களே, விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க கொடுக்க நீங்கள் ஆட்சியாளர்கிட்ட போய் சொல்லணும். ஒவ்வொரு மாவட்டமும் எவ்வளோ விவசாயி இருக்காங்க, எவ்வளோ பேர் வட்டிக்கு வாங்குறாங்க, எவ்வளோ பேர் தற்கொலை பண்ணுறாங்க, எவ்வளோ விவசாய நிலங்கள் அழிஞ்சிக்கிட்டு இருக்கு, எத்தனை விவசாயி இருக்காங்கன்னு கணக்கெடுத்து கேப்டன் பிரபாகரன் அவங்க வந்து என்ன பண்ணாங்க, ஆட்சி அதிகாரத்தில் உட்காந்துட்டு தான் மக்களுக்கு நலத்திட்டம் பண்ணாங்களா? இத்தனை பேர்ட்ட நீங்கள் இன்னும் கொஞ்சம் சிறப்பாக கூட நிதியை வாங்கி பணத்தை வாங்கி ஒட்டுமொத்த டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு விவசாயிகளும் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு தேவையான நலத்திட்டத்தை பண்ணி இந்த மாதிரி நிலம் இல்லாதவங்களுக்குலாம் ஒரு பணத்தை கொடுத்து குத்தகைக்கு வாங்கி விவசாயம் பண்ணுறான்னு சொல்கிறதானே ஒரு அரசியல் தலைவர். வாயிலேயே சும்மா வடை சுட்டுக்கிறது, என்னை கேள்வி கேட்டால் நான் கோவமாக பேசிக்கிறது, கோவமாக பேசினா திருக்குறள் எடுத்து விட்டுறது. எந்தன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வுள்ளை செய்நன்றி கொன்றா மகற்கு, இது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காலத்தினால் செய்த உதவி சிறிதனினும் ஞாலத்தின் மான பெரிது. இந்த முதலமைச்சர் எதுவுமே செய்யலையே, நீங்க தான் போய் கேட்கணும். அதை விட்டுப்புட்டு சின்ன பிள்ளைகிட்ட போய் குழந்தைங்கிட்ட போய் விவசாயி வந்து வீட்டில் விவசாயம் பண்றாங்க. என் அப்பா எங்கள் வீட்லேயும் விவசாய நிலங்கள் ஏகப்பட்ட விவசாய நிலங்கள் இருக்கு, கணவர் வீட்டில் இருக்கு, வீட்டுக்கார்ட்ட அப்பாக்கிட்டே இருக்குது. எங்கள் மாமனார் விவசாயம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. முருங்கைக்காய் தோட்டத்தில் போய் விவசாயம் நடந்துகிட்டே இருக்கு. அங்கே எங்கள் வீட்டில் விவசாயம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் என் கணவர் வந்து ஆர்மிக்கு போய் வேலை செஞ்சுருக்காரு. ஆனால் எதில் துட்டு சாப்பிட்றேன்னு தெரியுமா? மாதம் மாதம் பணம் வருது ஏடிஎம்ல, கஷ்டப்பட்டு படித்து வேலை பார்க்க வர்றாங்க. அந்த பணத்தை கொண்டு போய் விவசாய நிலத்தில் போட்டால் என்ன ஆகுதுன்னு தெரியுமா? விலைவாசி இல்லை. அந்த மற்ற விவசாயிகள்லாம் தூக்கு போட்டு சாகணும். கடனுக்கு பயந்து வட்டிக்கார வீட்டில் நிற்கிறான். அவங்க வந்து விவசாயி, பரம்பரை விவசாயி, ஏழையாகவே இருக்காங்க. சாரி, ஏழையாகவே இருக்காங்க. இதை எப்படி சரி கட்டணும்? கேப்டன் பிரபாகரன் அவங்கள மாதிரி தனியாக வந்து நீங்கள் எல்லார்ட்டையும் பணத்தை வசூல் பண்ணி ஒவ்வொருத்தவங்க விதை நெல்லை கொடுத்து, இந்த பையன் இந்த சொன்னான்ல, என்ன சொன்னான், விதை நெல்கள்லாம் கொடுத்துட்டு உனக்கு வா குத்தகைக்கு பணம் இல்லையா, இந்த பணம் இந்த விவசாயத்தை பண்ணு, எத்தனை விவசாய கணக்கெடுத்து எல்லாருக்கும் என்னென்னா அந்த பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் சிறந்த ஆக சிறந்த ஒரு தலைவர். நீங்கள் கோவப்படுறது நியாயம் இருக்குது. சும்மா சரி என்னத்த நீங்கள் அரசியல் தலைவர்னு சொல்லிட்டு சீமான் நாம் தமிழர் கட்சின்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக பேசினா மட்டும் போதுமா? ஆக்ரோஷமாக பேசினா பத்தாது, செயலில் இருக்கணும். அமைதியாக அப்படியே தொடர் நடிகை தொடர் நடிகைங்கிறதும் ஓடி போயிட்டாருன்றதும் ஏன் எதிர்த்து நின்று எல்லாம் இதெல்லாம் அப்படியே அடியோடு அழிஞ்சு சாகணுமா? புத்தி வேணும், புத்தி வேணும், அறிவு வேணும், மக்களை காப்பாற்றணும், நேசிக்கணும். எல்லா மக்களை வந்து என்ன பண்ணணும்? இப்போ எங்கேயோ இருந்து வந்து இந்த தேனியில் நமக்கு டேம்ல இருந்து தண்ணி வருதுல, தேனி மக்கள் அப்படி நம்ம குடிச்சிட்டு இப்போ நிம்மதியாக இருக்கோம். இது ஒரு தமிழன் தான் கட்டினாரா, இல்லை இந்தியாவிலேருந்து கட்டினாங்களா? நமக்காண்டி யார் கட்டினாங்கன்னு எல்லாருக்கும் தெரியும், மனுஷன் தானே. அதுதான் பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் சொல்லி நம்ம தளபதி சொல்றது. எல்லாத்துக்கும் நல்லது பண்ணத்தான் வந்திருக்காரு. இது நீ அங்கிட்டு நில்லு, இல்லாட்டி இங்கிட்டு நில்லு. அப்போ எல்லா மனுஷனும் நீ பிரிச்சு நாளைக்கு வந்து பிளட் டெஸ்ட் எடுக்கணும், யார் யார் திராவிடர் யார் யார் தமிழர்னு சொல்லி. ஒன்றுமே பேச தெரியும்னு சொல்லிட்டு நாலு வாயாடிகளை வச்சுக்கிட்டு, நாலு படிப்பை ரெண்டு இது மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு கத்திக்கிட்டு அராஜகம் பண்ணிக்கிட்டு தலைவர்களுக்கு மதிப்பு கொடுக்காம ஆவே ஈவே ஈர வெங்காயம் அந்த வெங்காயம் இந்த வெங்காயம் கொஞ்சம் கூட அன்ரெஸ்பெக்டாக ஃபுல்லாக ஸ்பீச் ஃபுல்லாக வாடா போடான்னு பேசணும். நீ பெரிய ஆளா? மக்கள் நேசிப்பாங்களா? மக்கள் ஓட்டு போடுவாங்களா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? நீங்களாம் என்ன பண்ணுறீங்க தெரியுமா? உங்களுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? காட்டு மிராண்டித்தனமாக நடக்கிறீங்க. இதில் வந்து வேற உங்களுக்கு வந்து சப்போர்ட் வேற பண்ணணும். இதில் பார்த்து கொஞ்சம் இளைஞர்கள் வேற நம்ம காரசாரமாக பேசுனா நாளைக்கு மைக்க கொடுங்களா? நானும் காரசாரமாக இருக்கிறது பூரா நானும் இப்போ படித்து படித்து மனப்பாடம் பண்ணி பல கோச்சிங் சென்டரில் போய் படித்து வச்சுருக்கேன். தளபதி இப்போத்தே அரசியலுக்கு வந்திருக்காங்க. நான் 10 வருஷமாக போலீஸ் எஸ்ஐ எக்ஸாம் படித்து நான் போயிட்டு லாங் ஜம்பில் விட்டு ஒடியாந்து எல்லாம் படித்ததெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும். நாளைக்கு மைக்கு கொடு, நானும் உங்க கூட ரோட்டில் நின்றுட்டு பூரா படித்தது பூரா மனப்பாடம் பண்ணதெல்லாம் அரசியல் கூட கலந்து மிக்ஸ் பண்ணி அடிச்சு விட்றேன். என்னைய ஆக சிறந்த அறிவாளின்னு ஏற்றுக்கிற முடியுமா? அறிவு இருக்கணும், திறமையும் இருக்கணும், சேவை பண்ணுற மனப்பான்மையும் இருக்கணும், மக்களை நேசிக்கணும். அவன் தான் தலைவன். இப்படி உக்காந்துக்கிட்டு கூறு போட்டது மாதிரி கத்திரிக்காய் விற்கிற மாதிரி கடையில் கூறு கட்டி வச்சது மாதிரி உங்கள் கட்சி ஏழை விடுறதுக்கு நாலு ரெண்டே ரெண்டு பேர் உட்காந்துட்டு பேசுகிறீங்க. அறிவாளிகளும் யாருமே இல்லை. இவ்வளோ தூரம் பேசுறியே, நீ என்ன எந்த ஐபிஎஸ் எக்ஸாம் பாஸ் ரிஜெக்ட் பண்ணிட்டா ரிசைன் பண்ணிட்டா வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்க? அண்ணாமலை சார் பேசுகிறான்னா கூட அதை கேட்கலாம், அவர்கிட்ட கூட நிறைய அறிவு இருக்குது, அவர் படித்தவர் பேசுகிறாரு, அதை காது கொடுத்து கேட்கலாம். நீ வந்து எனக்கே எல்லாம் தெரியும் இந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்க. இந்த சாட்டை துரைமுருகன்லாம் நீ எல்லாம் வந்து மனுஷ ஜென்மமே கிடையாது. உன்னையெல்லாம் எந்த ஜென்மத்தை சேர்க்கனே தெரியல.